அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேச பாருங்க. நிறைய கஸ்டமர் வந்து டாடா இண்டிகா விஸ்டா கேட்டிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 3 வண்டி இண்டிகா விஸ்டா வந்துச்சு, எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா சில்வர் கலரு 2014 FC பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2029 வரைக்கும் இது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவாங்க. 4 டயரு, ஃப்ரண்ட்டு 2 ஹெட்லைட்டு புதுசு. பாடி லைன்லாம் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். வண்டி எடுத்தால் எந்த ஒரு செலவும் கிடையாது. இது பார்த்தீங்கன்னாக்கா டிடிஐ இன்ஜின் வரும், டீசல். மைலேஜ்லாம் உங்களுக்கு 20 22 தாராளமாக கிடைக்கும். ஒரு சூப்பரான வண்டி. பாடி லைன் அவுட்லுக் பார்த்துங்க, சூப்பராக இருக்கும். டிங்கரிங் வேலை, பெயிண்டிங் வேலை எதுவும் கிடையாது. ஒரு லாங் டிரைவே போயிட்டு வரலாம் அந்த வண்டியில்.
கம்பெனி பெயிண்ட்லேயே இருக்கா?
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 82,000 தான் ட்ரைவ் பண்ணிக்கிறாங்க.
அடுத்ததா?
மியூசிக் சிஸ்டம் இருக்குது. வண்டி உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.45 கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே BEST LOW BUDGET BALA CARSனு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். என்ஜாய் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ பாருங்கள், 2014 சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி என்ஜாய் ஒன்று வந்துக்குது. இதே நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நன்றி, வணக்கம்.